எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
இந்திய ராணுவத்தில் Gen Z எனப்படும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு முதல் இரண்டாயிரத்து பத்து வரை பிறந்த இளைஞர்களின் பங்கு அதிகரித்து வருவதாகவும் அவர்கள்தான் நாட்டின் மிகப்பெரிய சக்தி எனவும் ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், இன்றைய போர்கள் நேரடி மோதல்களாக இல்லாமல் தொழில்நுட்பத்தின் ஆதிக்கத்துடன் நடைபெறும் சூழல் உருவாகியுள்ளது. ராணுவ வலிமையோடு தொழில்நுட்ப திறனும் முக்கிய பங்காற்றுகிறது. சமீபத்தில் நடந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இளம் ராணுவ அதிகாரிகள், என்சிசி உறுப்பினர்கள் சிவில் பாதுகாப்பு, ட்ரோன் ஆய்வு மற்றும் சமூக ஊடக பாதுகாப்பு பணிகளில் சிறப்பாக ஈடுபட்டனர் என்று பாராட்டியுள்ளார். மேலும் இந்தியாவின் மக்கள் தொகையில் அறுபத்தி ஐந்து சதவீதத்துக்கும் மேற்பட்டோர் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இளைஞர்கள். இளைஞர்களின் துணிவு, படைப்பாற்றல் மற்றும் உற்சாகம் இந்தியாவை வலிமையான தேசமாக மாற்றுகிறது. உலக இராணுவங்களில் இந்தியா இரண்டாவது இடத்தில் இருந்தாலும் Gen Z வீரர்கள் அதிகம் கொண்ட நாடாக இந்தியா திகழ்கிறது. இவர்களுக்கு சரியான வழிகாட்டலும் ஒழுக்கமும் வழங்கப்பட்டால் அவர்கள் நாட்டின் மிகப்பெரிய சக்தியாக மாறுவார்கள் என ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி குறிப்பிட்டுள்ளார்.